செல்லக்குட்டி தங்கம்ஸ், இது என்னன்னு பார்த்தா நிறைய ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தமிழச்சி GARDEN, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நான் இப்போது ஃபோனில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் நான் இது எங்கே கொண்டு வரது, எஸ், ஏன்னா கீழே ஒரு நம்பர் இருக்க தெரிஞ்சிடக்கூடாது. 5474 4D எடுக்க சூப்பர் நம்பர்னு நினைக்கிறேன் நான். இவ்வளோ கான்டாக்ட்ஸ் பழைய ஃபோனில் இருந்து நான் என்ன பண்ணேன், இப்போது புது ஃபோன் வந்து மாற்றினேன். அப்படி நான் புது ஃபோன் மாற்றி அந்த இதுக்கு இது பண்ணும்போது நான் சாட்டர்டே அன்றைக்கி சேலுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். சாட்டர்டே அன்றைக்கி சேல் கொடுக்கும்போது என்னோடய நியூ மொபைல் நான் வாங்கி 6 மாதத்தில் 8 மாதம் இருக்கும், ஆகஸ்ட் 15 அன்றைக்கி நான் வாங்கினது. ஸோ யூடியூப் வீடியோஸ்க்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிவிட்டு சேல் கொடுக்கும்போது பழைய மொபைலில் இருக்கும்போது பழைய மொபைலில் கேமரா பின்னாடி உடஞ்சே போச்சு, கண்ணாடியே இல்லாமல் போச்சு. அதில் எடுக்கும்போது அந்த டஸ்ட்டு ஃபைன் டஸ்ட்டுன்ட்டு ஒழுங்காகவே தெரியல. அதுக்கு தான் என்ன சொன்னாங்கன்னா, பெட்டர் நீங்கள் ஃபோனை மாற்றி அதில் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொன்னதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து மாற்றிட்டு நான் வந்து அதை இது பண்ணேன். இதெல்லாம் என்னோடய கலெக்ஷனுக்கு உள்ளது. ஸோ ப்ளீஸ் இதில் சொல்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டையும் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அப்படி மாற்றி நான் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி சேவ் பண்ணி ஸ்டேட்டஸ் பார்த்துட்ருக்க தங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 o'clock சேல்னு சொல்லி நான் 12 o'clock தான் ஸ்டார்ட் பண்ணேன். ரீசன் வந்து அதுலேருந்து இதுக்கு மாற்றி நான் வந்து வைக்கும்போது 1000 கான்டாக்ட்ஸ் மட்டும்தான் இதில் வருது. இதில் பிளான்ட் வாங்குறவங்க வாங்காதவங்க சொந்தம் சுருத்து 50 பேரோட கான்டாக்ட்லேயும் ஒரு 1000 வந்து மாறி வந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சேலுக்குன்னு அனௌன்ஸ் பண்ணி நான் ஸ்டேட்டஸில் போட்டு என்ன யூஸு, சேவ் பண்ணால் தானே ஸ்டேட்டஸ் தெரிஞ்சு பார்ப்பாங்க. அப்போ நான் சேலுக்குன்னு உயிரை கொடுத்து ஒரு ஒரு பிளான்ட்டையும் டிஸ்கிரிப்ஷன் இது அதுன்னு எல்லாம் டிஸ்கிரைப் பண்ணி பட் யாருமே பார்க்க மாட்டாங்களே, தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த ரீசனுக்காக தான் வந்து நான் என்ன பண்ணேன்னா 2 ஹவர்ஸ்க்கு மேலே லேட் ஆனுச்சு. அந்த கேப்பில் ஒரு 150 பேர்த்து சேவ் பண்ணி நான் வந்து சேல் கொடுத்தேன். 150 பேர்த்துலேயே உனக்கு கிடைக்கல எனக்கு கிடைக்கலன்னு நிறைய பேர்த்துக்கு பிளான்ஸ் வந்து கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அது வந்து நெக்ஸ்ட் இது பண்ணுறதுல நம்மளுக்கு அவ்வளோ பிளான்ஸ் இருக்குது, நம்ம கொடுத்துருவோம். இதில் இன்னும் சேவ் பண்ணாத 5474ல் 1000 போக 4700, அதில் ஒரு பாதியவே விட்டுருவோமே, 2200 பேரே விட்டுருவோமே, சரியா 2400 பேரே விட்டாலும் அந்த மிச்சம் 2000 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒரு குரூப்பாக நம்ம ஃபேஸ்புக்கில் வச்சுக்கிட்டு நான் இத்தனை வருஷத்தில் 10,000 பேர் வச்சுருக்கேங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. இத்தனை பேரும் என் தங்கங்களாக இருக்காங்கங்கிறதான் எனக்கு மேட்டர். அதனால தான் நான் ஃபேஸ்புக்கெல்லாம் துச்சமாக எல்லாம் என்னடா அது ஃபேஸ்புக்கு குரூப்புன்னுட்டு அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எனக்கு என் வாட்ஸ்அப்பு என் தங்கங்கள் என்ன தெரிஞ்சவங்க தான் முக்கியம்னு தான் நான் இதை வந்து இது பண்ணி. எப்படி சிஸ்டர் நீங்கள் ஃபேஸ்புக்கில் எல்லாம் இது பண்ண மாட்டேன்றீங்க, எப்படி இது பண்ணுறீங்கன்னா, ஒரு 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 கஸ்டமருக்கும் இண்டிவிஜுவல் கேர் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன்.
நானே தான் சேவ் பண்ணணும், நானே தான் பதில் சொல்லணும். எல்லாமே அட்ரஸ் எழுதுறதுக்கு ஆள் வைக்கலாம், பேக்கிங் பண்ணுறதுக்கு ஆள் வைக்கலாம். பட் ஃபோனை ஹேண்டில் பண்ணுறது வந்து நான் தான் பண்ணி ஆகணும். 24 மணி நேரத்தில் அன்னைக்கு சாட்டர்டே கொடுத்த சேல் போக இன்றைக்கி அவங்க பேக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு கலர் மாறிடக்கூடாது, ஒரு சின்ன பிளான்ட் மாறிடக்கூடாது. இந்த வீடியோஸ் எல்லாம் அப்படியே போய் அவங்களுக்கு இது பண்ணு. இந்த ஒர்க்கு இது எல்லாமே சீட் க்ரோன் பார்த்தீங்களே எடுத்து போட்டிருக்கேன்ல, அதெல்லாமே ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால அதை வந்து பாட் பண்ணியே ஆகணும். மண் கலவை நான் ஒரு 10 நிமிஷம் ஆகாது எனக்கு பாட் பண்ணுறதுக்கு. பட் நிறைய பேர்த்தோட ரெக்வஸ்ட் என்ன, எனக்கு நீங்கள் சீட் க்ரோன் பிளான்ட் வந்து பாட் பண்ணும்போது மண் கலவையோடு சொல்லுங்கள் சிஸ்டர். அப்படி இருக்கும்போது அந்த ரெக்வஸ்ட்டுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், பதில் கொடுத்து அந்த வீடியோவாக பண்ணி வைக்கணும். ஆல்ரெடி நிறைய மண்கலவை இதுதான் பேசிக் நான் சொன்னாலும் நிறைய பேர் ரெக்வஸ்ட் அதுதான் அதை வாட்ஸ்அப்பில் பண்ணி ப்ளீஸ் சிஸ்டர்னு சொன்னனால அதை பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ எது நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, நிறைய கமெண்ட் நான் டெலிட் பண்ணி விட்டுட்டேன் யூடியூப்பில். என் பேர் சேவ் பண்ணல, என் பேர் சேவ் பண்ணல, என் பேர் சேவ் பண்ணல, எனக்கு ஸ்டேட்டஸ் தெரியல, ஸ்டேட்டஸ் தரல, ஸ்டேட்டஸ் தரலன்னு வந்தாலே ஒரு பொண்ணெல்லாம் எனக்கு தெரிஞ்சு 10 தடவை அனுப்பியிருக்குது. 10 தடவை வந்து எப்படின்னா, சாட்டர்டே அன்னைக்கு நம்ம 10 மணிக்கு இன்ஃபார்ம் பண்ணி 12 மணியோட தான் நம்ம வந்து சேல் ஸ்டார்ட் பண்ணது. அந்த பொண்ணு சண்டேக்குள்ளவே 10 தடவை எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுட்டு, நான் உங்கள் கஸ்டமர், நான் உங்கள் கஸ்டமர், என் அட்ரஸ் இது, என் அட்ரஸ் பைத்தியமான எனக்கு அப்படியே கோவமாக தான் வருது, அவ்வளோ கோவமாக வருது எனக்கு. நான் வேறு எடிட் பண்ணாமல் போடுவேன்னா என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நான் இதுதான், இருக்கிறவங்க இரு, போகிறவங்க போ, அந்த நிலைமைக்கு வந்துட்டேன் நான். புரியுதா? ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று சொல்லப்போனால் சிம்பு பாண்டியன் எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும் இதில். ஸோ யோசிச்சு பாருங்களேன், 10 தடவை என் பேர் இது, என் ஊர் இது, என் இது அது எல்லாம் போட்டுக்கிட்டே வந்துட்டே இருந்துட்டு இது பத்தாதுன்னு யூடியூப்பில் வேறு கமெண்ட்டு, நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்புனேன், 2 நிமிஷத்துக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்புனேன், ஈச் அண்ட் எவ்ரி நான் போடுற வீடியோக்கு வந்து உனக்கு இது பண்ண முடியாது. ஆக மொத்தம் என் ரெகுலர் கஸ்டமரான்னு பார்த்தா ரெகுலர் கஸ்டமரும் கிடையாது. ஸோ அந்த பர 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 துரு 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 துருன்னு துடிக்கிற ஆளெல்லாம் யாருன்னு பார்த்து நான் பிளாக் தான் பண்ணி விட போகிறேன். ஏன்னா ரெகுலராக பிளான்ட் வாங்கி எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு ஒரு இதுலையும் இது பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா கூட எனக்கு பரவாயில்ல, அவ்வளோ துடிக்கிறாங்கன்னா. அந்த மனுஷால் எல்லாம் அப்படியே அவ்வளோ அமைதியாக அவ்வளோதான், சிஸ்டர் என்னை பாருங்கள், என் பேர் இது, என்னோடய அட்ரஸ் இது, என்னை சேவ் பண்ணிவிடுங்க, மறந்துட்டீங்களான்னு கூட கேட்கல, சேவ் பண்ணிவிடுங்க சிஸ்டர். அதுதான் என் தங்கங்கள்னு சொல்கிறது. நான் சொல்கிறபடி கேட்டு என்னை கோஆப்ரேட் பண்ணிவிட்டு அதுதான், அவ்வளவே தான். பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீக் ஃபுல்லாக, இன்றைக்கி மண்டேவா, இந்த வீக் ஃபுல்லாக சேல் கிடையாது. சேல் வந்து சாட்டர்டே சண்டே 2 நாள் தான். இன்பிட்வீன் நீங்கள் நிறைய மெசேஜஸை சொல்லப்போனால் இன்னும் எப்படி சொல்கிறது, என் ஹஸ்பண்ட் நம்பரே நான் போயிட்டு என் நம்பரோட அடுத்த நம்பர் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை போய் இது பண்ணி தான் சேவ் பண்ணுறேன். என் அக்கா 2-3 தடவை கால் பண்ணுறா, சம்திங் ஒரு எமர்ஜென்சி, அவன் நம்பரையும் போய் இது பண்ணவே இல்லை. ஏன்னா நம்பர் மாற்றினதுலேருந்து சேல் கொடுத்தோம், சேல் கொடுத்து வந்தோடனே கொண்டு வந்த ஈவினிங் ஆகிடுச்சு. வந்துட்டு அடுத்த நாள் விசேஷங்கள் இருந்துச்சு, முடிச்சுட்டு அப்புறம் டீஃபாலியேட் பண்ணி அதில் ஒரு 2 வீடியோ போட்டோம், இது பண்ணோம். அதுக்கு இடையில இவ்வளோ கூத்து இந்த ஒரு நாள். அதில் அந்த பொண்ணு போட்டிருந்து வேற 3 நாளாக உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன், எப்படி 3 நாளாக பண்ணுறேன். சாட்டர்டே மத்தியானம் தான் நம்ம சேலே கொடுத்து இது பண்ணோம்.
சண்டே அன்னைக்கே 3 நாள் எப்படி ஆகும் இது? எனக்கு இந்த எப்படி சாத்தியம்னே தெரியல. யூடியூப்ல வந்து எப்படினாலும் கமெண்ட் பண்ணுறாலும் கமெண்ட் பண்ணுறதான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இந்த மாதிரி எனக்கு பரபரப்பரன்னு ஏன் வராங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. கடைசியில் நான் என்ன சேல் போட்டாலும் சேல் வாங்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எனக்கு நல்ல விதமாக இது பண்ணுற யாருமே இந்த பரபரப்பு இல்லவே இல்லை. எதனால இந்த நான் அவ்வளோதான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபோன் மாற்றிருக்குமா உங்க நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ரொம்ப ரொம்ப ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர், அவங்களாம் இன்னைக்கு இப்போ தான் நான் ஃபோன் இது பண்ண முன்னாடி, சிஸ்டர் ஸ்டேட்டஸே 2-3 நாள் தெரியலை, ஃபோன் மாத்துறேன்னீங்க, அதில் என் பேர் இன்னும் சேவ் பண்ணலன்னு நினைக்கிறேன், சேவ் பண்ணுங்கள். ஒரே மெசேஜ் தான் போட்டிருந்தாங்க. அவங்களுக்குலாம் எனக்கு தலையை வணங்கி அப்படியே ஐயோ சாரி சிஸ்டர் நான் பண்ணிடுறேன், எனக்கு டைம் இல்லாத ரீசன்னால நான் ஒரு ஒரு மெசேஜாக பார்த்து பார்த்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது எப்படி அனுப்புகிறாங்கன்னா 172 பின்கோடு 613008, நான் இப்படியே சேவ் பண்ணிக்கிட்டா அப்படின்னு கேட்குறேன். நான் 152 பின்கோடு இது இப்படின்னு போட்டு சேவ் பண்ணிட்டா, அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. நான் சேவ் பண்ணிட்டேன், பண்ணிவிட்டு பிளாக் பண்ணிட்டேன். இதுதான் வந்து நான் பண்ணுறது, சரியா? அதனால் எனக்கு நான் சொல்கிறபடி எனக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணால் மட்டுமே தான் தமிழச்சி GARDENல வந்து நம்மளால் வந்து தொடர்ந்து இது பண்ண முடியும். சேல் கொடுக்குறத பார்க்குறதோ கொடுக்குறதோ இல்லை. இதை நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் என்ன நினச்சிட்டாலும் பரவாயில்ல, அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தெரியும். நிறைய டிஃப்ரெண்ட் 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 டிஃப்ரெண்ட்டான என்கொயரிஸ் எப்படின்னா ரிகார்டிங் இதை பற்றி தான். ஏன் சேவ் பண்ணல, ஏன் சேவ் பண்ணல, ஏன் சேவ் பண்ணல, ஏன் வாட்ஸ்அப் ஸ்டேட் தெரியல? எப்பா அன்னைக்கு காலையில் இந்த வீக் ஃபுல்லாக என் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம், இந்த வீக் ஃபுல்லாகவே மார்க் எக்ஸாம் நடக்குது. நீங்கள் வேணால் அந்த ஸ்கூல் சில பேருக்கு தெரியலாம், செக் பண்ணி பார்க்கலாம். நான் பொய் சொல்கிற தேவையில்லை. அப்போ ஃபுல் போர்ஷன் மார்க் எக்ஸாம் நடந்துட்டு இருக்க அந்த பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் இது பண்ணிட்டு காலைல ஸ்கூலுக்குலாம் அனுப்பிட்டு ஒரு 9:30 10 o'clock ஆகும் தான். அதுக்கெல்லாம் என்னாச்சு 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 என்னாச்சுன்னா அக்கறை அப்படின்ற ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. ஃபைனலாக வந்து அக்கறை இருக்கிறவங்க தயவுசெய்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது. ஆர்டர் கொடுத்து பே பண்ணி பேமெண்ட்டு போட்டவங்க வெயிட் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, என்ன ஆர்டர் போட்டீங்க தெரியலையே எனக்கு, அது நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்களேன். ஆக்சுவலி கோவப்பட வேண்டியவங்க அவங்க. என்னம்மா காசை வாங்கிட்டேன், ஆர்டர் எடுத்துட்ட, நீ எனக்கு போயிட்டு இதெல்லாம் அனுப்புங்கிறேன்னு அவங்க என்னை என்னத்த பேசினாலும் வாங்கிக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். ஏன்னா இது என்னோட தப்பு. ஆர்டர் ஆல்ரெடி போட்டு பணம் பே பண்ணி வெயிட் பண்ணுறவங்களுக்கு நான் அவங்க என்ன திட்டுனாலும் வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணாது பண்ணிட்டு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். அப்போ அவங்க எனக்கு என்ன மெசேஜ் போட்டாலும் நான் என்ன பண்ணணும், தலை வணங்கி வெரி சாரி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் ஒரு 100 தடவை அவங்களுக்கு சொல்கிறது கூட நான் ரெடி. எந்த ஆர்டரும் போடுறதில்ல, எந்த விதத்துலையும் சப்போர்ட் கிடையாது. யூடியூப்பில் ஜஸ்ட் நல்ல கமெண்ட் போடுவோன்னா அதுவும் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தா உங்களை நான் சேவ் பண்ணி என் ஸ்டேட்டஸ் பார்க்கணும். அப்படி என்ன தான் இருக்குது எனக்குன்னு ஒன்றுமே சத்தியமாக புரியலை.
என்னை கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருக்க விட்டுட்டீங்கன்னு வைங்களேன். நான் வந்து அதான் ஒரு வாரம் டைம் எடுக்கும், 2 வாரம் டைம் எடுக்கும் நான் சேவ் ஆகிறதுக்கு. நான் ஃபோன்லேயும் காமிச்சிட்டேன் இவ்வளோ பேர்த்தையும் நான் எப்படி இது பண்ண, அதுலேயும் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் அந்த சாட்டர்டேக்கு முன்னாடி எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, ரெயின் லில்லி, அடினியம் மற்ற என்னென்னமோ இருக்குதே, அதை ஃபுல்லாக நான் என்ன பண்ணணும்னா அனுப்பாதவங்களுக்கு அவங்கள ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப சொல்லி அவங்களே இப்போ என் ஃபோன் மாதிரி அவங்களும் ஏதோ ஒரு ஃபோன் ப்ராப்ளத்தில் அவங்க ஃபோன்லேயே ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்களேன், எங்கள் 2 பேருக்கு எவ்வளோ கஷ்டம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருக்கும்போது தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்களேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனேலாம் வீடியோவில் இப்படி பேசலை, நான் எடுத்தோடனேலாம் உங்களை இப்படி இது பண்ணலை, என்னை அந்த அளவுக்கு பேச வச்சுட்டாங்கன்றது தான் என்னோட இது. இந்த வீடியோ ஆக்சுவலி நான் மார்னிங்கே பண்ணி உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கணும், மார்னிங்கே வந்து நான் பேசியிருக்கணும்னு வந்து ரொம்பவே நினச்சிருந்தேன் நான். பட் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் 2-3 ஒர்க் அதான் சொல்கிறேன், இந்த இது பாலி இது இன்னைக்கு பேக்கிங் அந்த இது அடினியம் ஃபுல்லாக இது பண்ணுறது இந்த வேலை இருந்ததுனால என்னால் முடியல. இன்னொன்று சொல்கிறீங்க, இந்த மொட்டு வந்து விழுகுது, இந்த மொட்டு ஒழுங்காகவே இதாக மாட்டேங்குதுன்னு. பனிக்காலம் வந்து இது பண்ணி இப்போ வெயில் காலம் மாறி வர்றப்ப இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்பா. ஒரு பிளான்ட் அடினியம் வாங்குறீங்க, 2 பிளான்ட் ஃபஸ்ட்டு இப்போ தான் பிங்க் வாங்குறீங்கன்னா அவங்க கூட அந்த டவுட் கேட்கறது இல்லை. நிறைய பிளான்ட் வச்சு வளர்த்தி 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 வச்சுட்டு இருக்கவங்களுக்கு அப்படி அப்படியே அது அது வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும்ன்றது என்னோட இது. ஸோ அந்த மாதிரி என்கொயரிஸுக்கும் நம்ம நிறைய ஆல்ரெடி வச்சு வளர்க்குறவங்களுக்கே சொல்கிறேன் நான். அந்த என்கொயரிலாம் இதுக்கு என்னவா இருக்கும், இதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, நீ எதுக்கு முதல்ல பதில் சொல்கிற, ஈச் அண்ட் எவ்ரி என்கொயரிஸ் இந்த தேவையில்லாத இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லணுன்னே கிடையாது, நீ எதுக்கு தேவையில்லாமல் எல்லாருக்கும் ட்ரூவாக இருக்கணும், எல்லாருக்கும் இதாக இருக்கணும்னு நீ ஏன் இவ்வளோ பண்ணுற, அது பண்ணவே பண்ணாத அப்படின்னாங்க. சரி, அதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குன்னு இனிமேல் நல்லா பண்ண போகிறேன். நான் கோவமாக இப்படிலாம் வந்து ரொம்ப போர்ட்ரேட் பண்ணிக்காமல் நடிக்க போகிறேன். இனிமேல் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்மைலி இல்லைன்னா ஹார்ட்டி அந்த மாதிரி கோவத்தை கூட அப்படி வெளிக்காட்டலாண்டான்ற மாதிரி அப்படி பண்ணி விட்டேன்னா நம்ம ஊருக்கு நல்லவங்களா இருப்போம்னு நினைக்கிறேன் நான். அதுதான் பண்ண போகிறேன் நான். ஸோ நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்க, நம்ம கால் பண்ணாலும் நம்ம இது பண்ணாலும் அவங்க ஏதோ வேலையில் இருப்பாங்களாமா, அப்போ வந்து அவங்க எடுக்க மாட்டாங்களாமா. ரீசனுக்கு வந்து நான் கால் பண்ணி எடுக்கலைன்னா நான் ஒரு வேலையில் இருந்தேன், அப்போ எங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்படிங்கிறத என்னோடது. சேல் இன் பிட்வீன் கொடுத்துருவணுன்ற பதட்டம் வேணாம். அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே தான் சேலு. சேல் கொடுக்கறதுக்கு முந்தின நாள் வந்து நான் மெசேஜ் வச்சிருவேன், இந்த மாதிரி சேல் கொடுக்குறேன் கொடுக்கல என்ன ஏதுங்கிறது. இந்த 1 வீக் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கூட நான் ஒரு 10 10 பேர் 20 20 பேராக தான் நான் வந்து சேவ் பண்ண முடியும். அட் அ டைம் ஒரே நாளில் 120 பேர் 200 பேர்லாம் என்னால் சேவ் பண்ண முடியாது. அதனால் தயவு செய்து கொஞ்சம் பொறுமை காக்கவும். டேபிள் ரோசஸ் ஆர்டர்ஸ் நீங்கள் அடுத்த மாதம் தரேன், நீங்கள் நான் அது மெசேஜ் பண்ணி நீங்கள் என்ன இப்போ சார் நான் எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு என்னமோ நான் உங்களுக்கு ரொம்ப இது பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்குது. ஏய் நீ என்ன நீ சொல்லிட்ட, நீ செஞ்சே ஆகணும், நீ கொடுத்தே ஆகணும், நீ இது பண்ணியே ஆகணும் என்னமோ என்னை வந்து அந்த இதுக்குள்ளே கொண்டு வர மாதிரி எனக்கு தோணுது. ஏ என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு நிமிஷம் ஃபீல் ஆகுது. என்ன நடக்குதுங்க, சொல்லிட்ட நீ வச்சுட்ட நீ இது பண்ணி தான் ஆகணும். அதை ஆக்சுவலி பேலாம் பண்ணலை, நம்ம சொன்னோன்றதுக்கே நம்மளை வந்து அப்படி கேட்குற கேள்வி. இல்லை வேற சில பேர் நீ பேசுறது எங்களுக்கு வந்து சில நேரம் வந்து பயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ், பயந்தா வந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணுவாங்க. சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் கிடையவே கிடையாது தங்கங்களா. ஸோ தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு ஒருத்தவங்க தான் சேவ் பண்ணுவேன். பேரே சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை, வைக்கலைன்னா என்னால் சேவும் பண்ண முடியாது.
அதனால் ஃப்ரீயாக விட்டுருங்க. சாட்டர்டே அன்னைக்கு சேல் வந்து நான் இருக்குதா இல்லையாங்கிறத நான் ஃப்ரைடே அன்னைக்கு சொல்கிறேன். இன்பிட்வீன் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு என்ன இது பண்ணாலே நான் மற்ற வேலையெல்லாம் முடிச்சிருவேன் நான், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படியும் வந்து உங்களை அவ்வளோ தூரம் நான் இது பண்ணேன், நான் என்னால் முடியல அதுனா தெரியல அப்படின்னா எனக்கு சொல்லிவிடுங்க. நான் ஆல்ரெடி திரும்ப சேவ் பண்ணவங்கள ஒருவேளை தெரியாமல் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நான் வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் ஸ்டேட்டஸ் போட போகிறேன், இந்த ஸ்டேட்டஸ் தெரியலைன்னா எனக்கு ஒரு மெசேஜ் வைங்கன்னு சொல்கிறேன். அப்படியெல்லாம் சொல்லி நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். எப்படி விரிச்சு விட்டு என்ன அழகாக வந்திருக்கு பாருங்களேன். இது இல்லை சூப்பராக இருக்குல்ல. நான் ஆக்சுவலி ரொம்ப கூல் பர்சன், ரொம்ப ஹியூமர் சென்ஸ் உள்ள பர்சன் நான். ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்னொன்று, இந்த 12 நிமிஷம் வீடியோவில் நான் கத்திட்டேன்னா பேசிட்டேன்னா அவ்வளோதான். நான் இண்டிவிஜுவலாக நீங்கள் இது பண்ணும்போது நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன் நான் வந்து ரொம்பவே கரெக்டாக உங்களுக்கு இருக்கணும்னு. ஆல்ரெடி பிளான்ட் ஆர்டர் போட்டு வாங்கி எடுக்கிற கஸ்டமருக்கு நான் இன்னும் எவ்வளோ ஜென்யூனாக இருக்கணும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் அதுக்கப்புறம் பிளான்ஸ் ஒரு வேளை எக்ஸாம்பிளுக்கு திரும்பவும் சொல்கிறேன், 10 வெரைட்டி அடினியம், ரெயின் லில்லி, இல்லை மஞ்சள், இன்னும் டேபிள் ரோஸு, இப்படி வெரைட்டிஸில் வந்து ஆர்டர் போடுறீங்கன்னு வைங்களேன். ஒரு 3 வெரைட்டி வந்துருச்சுப்பா, இன்னும் 2 வெரைட்டி வரலப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் GARDEN எங்கே ஓடிடவே மாட்டேன். தஞ்சாவூர் குளோபல் லைட்டுன்னு கூகுளில் போட்டால் என் அட்ரஸே வந்துடும். அதில் ஐயோ அம்மாடி, இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா கொடுமை, கிஃப்ட்டு வருது, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு வருது, உங்கள் அட்ரஸ் எப்படி தெரியும் உங்களுக்கு, இந்த ஜிபி முத்துக்கு எப்படி அட்ரஸ் வரும்னு கேட்டாங்க எல்லாம். அந்த மாதிரி வந்து கேட்கும்போது அப்படியே ரொம்ப கூலாயிட்டேன் நான். கூலாயிட்டு என்ன தெரியுமா சொன்னேன் நான், கூகுளில் போயிட்டு குளோபல் லைட்டுன்னு போடுங்க, எங்கள் கடை அட்ரஸ் வரும், அது எங்கள் ஷோரூம் தான், அது யாருனாலும் ஸ்மார்ட்டாக இருக்கவங்கன்னா அதை பண்ணிவிடுவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நான். இன்னொருத்தவங்க உங்கள் அட்ரஸ் வந்து இதில் தெரியுது, அதை பற்றி உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையா, எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் தான் திங்க் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. நான் சொன்னேன், இந்த அட்ரஸ் இது பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து அவங்க அனுப்புகிறாங்கம்மா, மற்றபடி நான் நினப்பு போல் நம்ம யார்ட்டையும் ஃப்ரீ பிளான்ட்டு கேட்டு வாங்குறோம் அப்படின்னு நினப்பா இல்லை என்னன்றது. நான் பேசுகிற பேச்சுக்கு எனக்கு யாராவது வந்து ஃப்ரீ பிளான்ட்டு கேட்டு வாங்கினா கொடுப்பாங்க சொல்லுங்கள் நீங்கள்? அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. தமிழச்சி கடன்னா இதான் அப்படின்னு. அதில் எனக்கு கமெண்ட்டு வந்ததுலேயே ஹையஸ்ட்டு ஒரு சூப்பர் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட பிளான்ட் வாங்குறது எங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு. இப்போ என்னோட ஹேட்டர்ஸ் என்ன தெரியுமா, கட்டையடு உருட்டு கட்டையடு எவ அவ சொன்ன உங்ககிட்ட வாங்குறது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு, எவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை பற்றி நான் கவலையே படலை நான். பட் ரியலி எனக்கு வந்த கமெண்ட்டு தான் அது. யூடியூப்பில் கூட இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் நான் இதுதான் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு டைம் எடுக்கும் நான் வந்து சேவ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் சேவ் பண்ணிவிட்டு என்னன்னாலும் யூடியூப்லேயே நான் வீடியோவாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், 8973385884 வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸோடு வரவங்களுக்கு மெதுவாக ரிப்ளை பண்ணுவோம். Thank you.